அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் தொடரும். லேப்டாப் தொடரும், தாலிக்கு தங்கம் தொடரும், அம்மா இருசக்கர வாகனம் தொடரும், அம்மா மினி கிளினிக் ரெண்டாயிரத்துக்கு நாலாயிரம் திறக்கப்படும். எதெல்லாம் மக்களுக்கு நன்மை கிடைக்கின்ற திட்டத்தை திமுக முடக்கியதோ அத்தனையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து தொடரும். அதே போல வேலூர் மைய பகுதியில் நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடியில அரசு பல்நோக்கு பெட்லாண்ட் மருத்துவமனை கட்டுவதற்கு அதிமுக ஆட்சியில நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அது தொடர்ந்து இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அறகுறையா திறக்கப்பட்டு அதற்கு தேவையான மருத்துவ கருவி எல்லாம் இல்லை, போதிய டாக்டர் இல்லை, போதிய செவிலியர் இல்லை, மருத்துவ பணியாளர்லாம் இல்லை. இன்றைக்கு மக்களுக்கு போதிய மருத்துவ சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு மக்களுக்கு முறையான சிகிச்சை அளிப்பதற்கு தான் இந்த மருத்துவமனையை இந்த பகுதி மக்களுக்கு அளித்தோம். அதை கூட முறையாக செயல்படுத்தாத அரசாங்கம் விடியா திமுக அரசு. அது மட்டுமல்ல, இந்த வேலூர் வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் தோல் தொழில் அதிகமாக இருக்குது இந்த பகுதியில். அது மட்டும் நகராட்சி, மாநகராட்சி, இன்றைக்கு வேலூர், காட்பாடி, வாணியம்பாடி, அப்புறம் ஆம்பூர், இதெல்லாம் இருக்கிற இருக்கிற கழிவு நீர் அங்க இருக்கின்ற பாலாற்றில் போய் கலப்பதாக எங்கே செய்திகள் நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு இந்த மாசுபட்ட நீர் இந்த எங்கெங்கெல்லாம் வெளியேறுகிறதோ அங்க ஒரு பேபி கிணறு அமைக்கப்பட்டு செம்பு கட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆற்றில் விடப்படும். இந்த திட்டம் அற்புதமான திட்டம். இதை எதற்காக சொல்லிட்டு சொன்னால், இன்னைக்கு பாலாற்றில் இருக்கின்ற நீர் மாசுபடையாமல் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் தொழில் முடங்காமல் பார்க்க வேண்டும். ஆக தொழில் ஒரு பக்கம் சிறக்க வேண்டும், நதிநீர் மாசுபடாமல் பார்க்க வேண்டும். குடிநீருக்கு இந்த நதிநீரை பயன்படுத்துகின்றோம், விவசாயத்துக்கு பயன்படுத்துகின்றோம். ஆக நீர் சுத்தமாக இருப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொது சுத்திகரிப்பு நிலையத்தை ஏற்படுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும். இதே போலதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு நடந்தாய் வாழி காவிரி திட்டம், நான் முதலமைச்சர் பொழுது அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது பாரத பிரதமரை சந்தித்து காவிரி மேட்டூர் டேம் அங்கே திறக்கப்பட்ட நீர் கடல்ல கலக்கின்ற வரை அந்த கரை இரண்டு கரை ஓரமாக இருக்கின்ற மாசுபட்ட நீர், நகரத்திலிருந்து வெளியிடுகின்ற மாசுபட்ட நீர் காவிரி ஆற்றிலே கலந்து மாசுபடுகிறது. அதே போல பவானி சாகரிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர், அதே போல நொய்யல், அதே போல அமராவதி, அமராவதி அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர், இப்படி நாலு முனையிலையும் காவிரி ஆற்றில் வந்து திறக்க சங்கமாகிறது. இந்த நான்கு ஆற்றுகளும் அங்கே இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியிடுகின்ற அசுத்த நீர் கலந்து நீர் மாசுபடுகிறது. அதை சுத்தகரிக்க என்பதற்காக அன்றைய தினம் பாரத பிரதமரை சந்தித்து நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை நடக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு டிபிஆர் விரிவான திட்ட அறிக்கை தயார் பண்ணி பிரதமருக்கு கொடுத்தேன்.
மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசினேன். இந்த மந்திரி எல்லாம் கிண்டல் அடிச்சாங்க. நாங்களும் மத்தியில கூட்டணியில் இருந்து, திமுக மத்தியில கூட்டணி இருந்தது, இப்படி நிறைய திட்டத்தை நாங்க கொடுப்போம், ஆனா மத்தியில நிதி ஒதுக்க மாட்டாங்க, திட்டம் வராதுன்னு சொன்னாங்க. நான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். இந்த ஆண்டு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து மத்திய அரசு ஒத்துக்கொண்டு பதினோராயிரத்தி அறுநூறு கோடி இந்த நதியில் சுத்தம் செய்வதற்கு, மாசுபட்ட நீர் சுத்தமடைய பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டு முதற்கட்டமாக ஆயிரம் கோடியில இந்த பணி துவங்கப்படும் என்று இன்றைய அரசாங்கம், இந்த விடியா திமுக அரசு சட்டமன்றத்தில் அறிவித்திருக்குது. அதே போல இந்த காட்பாடி, அதே போல வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த நகரப்பகுதியிலிருந்து வெளியேறுகின்ற அந்த மாசுபட்ட நீர் பாலாற்றிலே கலப்பதை தடுத்து நிறுத்தி அதற்கு சுத்தகரித்து பாலாற்றிலே விடப்படும். நதி நீர் சுத்தமாக இருக்கும்.